السلام عليكم ورحمة الله وبركاته. அழகிய முறையில்,நிறைவேற்றப்பட வேண்டிய கடன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதருக்கு குறிப்பிட்ட வயதுடைய ஒட்டகம் ஒன்றை கடனாக பெற்றதை திருப்பிச் செலுத்தும் வகையில் கொடுக்க வேண்டிய வகையில் கொடுக்க வேண்டியதிருந்தது. அதை அவர் திருப்பிச் செலுத்தும்படி கேட்டு வந்தார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களிடம் அவருக்கு அதை கொடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். அந்த வயதுடைய ஒட்டகத்தை தேடிய போது அதைவிட அதிக வயதுடைய ஒட்டகம்தான் நபித்தோழர்கள் கண்டார்கள். அதையே கொடுத்து விடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு அந்த மனிதர், எனக்கு நீங்கள் நிறைவாக தந்து விட்டீர்கள், அல்லாஹுவும் உங்களுக்கு நிறைவாக தருவான் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவரே உங்களில் சிறந்தவர் என்று குறிப்பிட்டார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2305 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், வசதியுள்ளவர் தன் கடனை அடைக்காமல் கடன் கொடுத்தவரிடம் தவணை சொல்லி தள்ளி போடுவது அநியாயமாகும் என்று குறிப்பிட்டார்கள். கடன் வாங்கப்பட்டு விட்டது, அதை திருப்பி செலுத்துவதற்குண்டான வாய்ப்பும் கிடைத்தது, வசதியும் வந்துவிட்டது. இருந்த போதிலும் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தாமல் காலந்தாழ்த்துவது, தள்ளி போடுவது அநியாயம் என்கின்ற குற்றத்தில் உள்ளதாக இருக்கும். இன்னும் ஒரு செய்தி, எவர் மக்களுடைய பணத்தை அல்லது பொருட்களை திருப்பிச் செலுத்தும் எண்ணத்துடன் கடன் வாங்குகிறாரோ அவர் சார்பாக அல்லாஹுவே அந்த கடனை திருப்பச் செலுத்துவான். எவர் திரும்பிச் செலுத்தும் எண்ணமின்றி அதை ஏமாற்றி அழித்துவிடும் எண்ணத்துடன் கடன் வாங்குவாரோ அல்லாஹுவும் அவரை அழித்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நாம் எந்த நல்ல எண்ணத்தோடு இருக்கிறோமோ அதற்கு தகுந்தாற் போல் உண்டான சூழலை, அந்த கடனை திரும்ப அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கிறான். வாங்கும் போதே இதை நாம் திரும்ப கொடுக்கக்கூடாது, என்னதான் வசதி வாய்ப்புகள் வந்தாலும் திரும்ப கொடுக்கக்கூடாது என்கின்ற எண்ணத்திலே ஒருவர் வாங்கினார் என்று சொன்னால் அல்லாஹுவும் அந்த கடனை அவரால் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி விடுகிறான். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த சில வார்த்தைகளை ஓதி வந்தேன். அல்லாஹ் என்னுடைய துயரத்தை போக்கி என்னுடைய கடனையும் நிறைவேற்றி வைத்தான் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு கடனாக இருக்கிறது, எனக்கு சிரமமாக இருக்கிறது, என்னை பீடித்த துயரமும் கடன்களும் தான் அதிகமாக இருக்கிறது என்று கூறியபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ காலை பொழுதையும் மாலை பொழுதையும் அடைந்தால் அல்லாஹ்விடத்திலே இப்படி பிரார்த்திப்பீராக என்று ஒரு பிரார்த்தனையை சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த பிரார்த்தனையினுடைய வரிகள்: யா அல்லாஹ், கவலையிலே இருந்து உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன், இயலா தன்மையிலே இருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற அந்த வார்த்தைகளோடு, யா அல்லாஹ், கடனால் மிகைத்து விடுவதை விட்டும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற அந்த பிரார்த்தனை வரிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தனுடைய அடிப்படையிலே அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஓதி வந்தார்கள். அவர்கள் அந்த கடனிலே இருந்து மீண்டு வருவதற்குண்டான ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கி தந்தான். இப்படி கடன் விஷயத்திலே நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும், நல்ல முகாந்தரங்களை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் நம்முடைய ரப்பிடத்திலே நமக்கு எல்லா வகையிலும் நன்மையாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.